ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சர்ச்சையான ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்ம சரவண விக்ரம், அதாவது சீசன் 7ல் வந்துட்டு ஃபஸ்ட்டு டைட்டில் வின்னராக இவர் தான் வருவார்னு சொல்லிட்டு ஒரு கனவுல வந்துட்டு நைட் எல்லாரும் தூங்குனதுக்கப்புறமா எல்லா கேமரா முன்னாடி நின்று bigboss சீசன் 7ஓட டைட்டில் வின்னர் சரவண விக்ரம் அப்படின்னு வந்துட்டு புலம்பிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறம் இது புலம்புனதுக்கு காரணமும் வந்து ஒரு நாள் வந்து சொல்கிறார் என்னென்னா, இப்படி நம்ம சொல்ல சொல்ல அந்த சொல்லே வந்துட்டு இவரை கூட்டின்னு போய் அங்கே போய் விட்டுருவோம் அப்படின்ற மாதிரிலாம் காமெடி பண்ணிட்டு இருந்தார். ஸோ அந்த சரவண விக்ரம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை கேட்டுட்டு எல்லாரும் ஷாக் ஆகி கீழே கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஏன்பா உனக்கு இந்த வேலை அப்படின்னு. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் எதுக்கு எங்களுக்கு தெரியும், ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி Poornima பண்ண அதே வேலை தானே. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஆல்பம் மாதிரி ஒன்று வந்துச்சு, படம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணுறதுக்கு என்ன எல்லாரும் மன்னிச்சுக்குங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க இல்லையா. அதே மாதிரி இவரது ஏதோ ஒன்று வரப்போகுது போல இருக்குது, அதுக்கு வந்து ஒரு அட்டென்ஷனை சீக் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன போட்டிருக்காருன்னா, I quit my passion. So அவரோட பேஷன் தான் நடிப்பு, அதுதான் உங்களுக்கு தெரியும். அந்த நடிப்பையே நான் வந்து குவைட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விபரீத மெசேஜை வந்து கொடுத்துருக்காரு. இப்போல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும், ஒரு யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு நார்மலாக போட்டால் பார்க்க மாட்டாங்க யாரும். நான் இதுக்கப்புறம் வரமாட்டேன்னு சொன்னால் ஏதும் வரமாட்டேன், ஏன் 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 அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்பாங்க இல்லையா. அந்த ஒரு கான்செப்டை வந்துட்டு மையப்படுத்தி இவர் வந்துட்டு ஏற்கனவே bigboss சீசன் 7ல் நிறைய குளறுபடிகள், நிறைய ஜோக்கெலாம் காமெடிலாம் பண்ணி இவர் வந்துட்டு, அதாவது சீசன் 7ஐ பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்த மாதிரி ட்ரால் யாருக்கும் வந்தது கிடையாது. இதில் கொடுமை என்னென்னா, இவருக்காக சப்போர்ட் பண்ண தங்கச்சி எங்கள் அண்ணனை கலாய்க்காதீங்க அப்படின்னு சொன்ன அதே தங்கச்சி லாஸ்ட்டாக வந்துட்டு மனம் நொந்து ஒரு பொண்ணுக்காக இந்த ஃபேமிலியை இழக்க நீ துணிஞ்சிட்டல, நீ தவறான பாதையை தான் சூஸ் பண்ணிட்டேன்னு ஒரு நாள் பிலீவ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கடுப்பாய் போட்டிருந்தாங்க போஸ்ட்டு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்ததுக்கப்புறமும் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. இது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு எல்லாரையும் வந்துட்டு இங்கே வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வர வச்சுட்டு அதுக்கப்புறமா ஏதோ ஒரு சேட்டை பண்ண போகிறார் போல இருக்குது. ஏன்னா இவர் அப்படி தான் நினச்சி பண்ணிகிட்டு இருந்தார். நம்ம சீசன் 7ல் அதெல்லாம் மொக்கையாக தான் போயிருக்கு. சரி, உங்களுக்கு இந்த டைட்டில் வின்னர், அதுக்கப்புறம் வந்து டம்மி மிக்சர், அதுக்கப்புறம் கற்பாம்பூச்சி, அதுக்கப்புறம் நிறையா இருக்குது. மற்றதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. அது வந்து Poornima வும் மாயாவும் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த வாயில் வந்துட்டு ஈஸியாக வரும் அந்த மாதிரி வார்த்தைகள்லாம், அதை நான் சொல்ல விரும்பலை. ஸோ இப்படி பட்டப்பெயர்கள் வாங்கிய இந்த சரவண விக்ரம் கடைசியாக ஒரு பொண்ணுக்காக, ஒரு மாயாக்காக ஃபேமிலியே கைவிட்ட இந்த சரவண விக்ரம் உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஐ குவைட் my fashion போட்டிருக்காரு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.